மரியாதைக்குரிய சுதந்திர போராட்ட தியாகியும் ஐயா பூலித்தேவரோடு சேர்ந்து ஆங்கிலேயரை எதிர்த்து இந்திய திருநாட்டில் சுதந்திர காற்று வீச வேண்டும் என்று போராடியவர்களில் மரியாதைக்குரிய ஐயா ஒண்டி வீரன் அவர்களும் முக்கிய பங்கேற்றிருக்கிறார்கள். அவரை நினைவை போற்றுகின்ற வகையில் இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களை நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செய்து அவருக்குரிய புகழை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டதன் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக கலைஞராக இருந்தாலும் நம்முடைய முதலமைச்சராக இருந்தாலும் சுதந்திர போராட்ட தியாகிகள், அரசர் காலத்து சுதந்திர போராட்ட தியாகிகள், அதற்கு பின்னாலே ஆங்கிலேயர் காலத்தில் கடைசி காலத்தில் நடந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் எல்லோரையும் மதிக்க வேண்டும் என்ற எண்ணமும் அவர்கள் விதைத்த விதையின் விளைவாகத்தான் இன்றைக்கு ஜனநாயகம் இன்றைக்கு தலை தோங்கி இருக்கு என்ற அந்த உணர்வோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தியாகிகளை மதிக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய சுதந்திர போராட்ட தியாகியும் ஐயா பூலித்தேவரோடு சேர்ந்து ஆங்கிலேயரை எதிர்த்து இந்திய திருநாட்டில் சுதந்திர காற்று வீச வேண்டும் என்று போராடியவர்களில் மரியாதைக்குரிய ஐயா ஒண்டி வீரன் அவர்களும் முக்கிய பங்கேற்றிருக்கிறார்கள். அவரை நினைவை போற்றுகின்ற வகையில் இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களை நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செய்து அவருக்குரிய புகழை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டதன் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக கலைஞராக இருந்தாலும் நம்முடைய முதலமைச்சராக இருந்தாலும் சுதந்திர போராட்ட தியாகிகள், அரசர் காலத்து சுதந்திர போராட்ட தியாகிகள், அதற்கு பின்னாலே ஆங்கிலேயர் காலத்தில் கடைசி காலத்தில் நடந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் எல்லோரையும் மதிக்க வேண்டும் என்ற எண்ணமும் அவர்கள் விதைத்த விதையின் விளைவாகத்தான் இன்றைக்கு ஜனநாயகம் இன்றைக்கு தலை தோங்கி இருக்கு என்ற அந்த உணர்வோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தியாகிகளை மதிக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம்.